Guys, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸோட கேரக்டர் வந்து ஒரு போட்டியிடுற கேரக்டர் கிடையாது. அதாவது இப்போ Roman Reigns மாதிரியே காப்பி பண்ணி ஒருத்தர் பண்ணாலும் இதே மாதிரி பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதை ஃபேன்ஸ் அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். இப்போது Roman Reigns இருக்கார்ல, ட்ரைபிள் சீஃபாக இருக்கும்போது தான் அடுத்த ட்ரைபிள் சீஃப் ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டு கஷ்டப்பட்டு நிஷ்டப்பட்டு பல புதிய பிளட் லைன் மெம்பர்ஸை சேர்த்து சோலோ சிகோவா 2.0 உருவாக்கினார். ஸோ அவருக்காக ஜாக்கப் ஃபாட்டு, அவருக்காக டாமா, அவருக்காக டாங்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீமையே உருவாக்குனார். அந்த டீமை வச்சு ரோமன் ரெயின்ஸையே எதிர்கொண்டார். அண்ட் மக்கள் மனசையும் எதிர்கொண்டாரா? கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா சோலோ சிகோவா வந்து ஃபேன்ஸ் பற்றியில் சொல்லுவார், என்ன எக்னாலஜ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது பாதி ஃபேன்ஸ் பூ தான் பண்ணுவாங்க, மீதி ஃபோன்ஸ் வேர் is Roman கேட்பாங்க. அதுவே அவர் டீமில் இருக்கிறவங்க மட்டும்தான் எக்னாலஜ் பண்ணுவாங்க. இப்போது ரோமன் ரெயின்ஸை எக்னாலஜ் பண்ணுற ஒரு மூத்த நபர் யார்? பால் ஹேமன். பால் ஹேமன் கிட்ட ஒரு ஃப்ரைடே நைட்ஸ் மேட்டோண்ட நீ என்னை எக்னாலஜ் பண்ணுறியா அப்படின்னு கேட்கும்போது பால் ஹேமனுடைய கண்ணு கலங்கிட்டு, ஏன்னா சுற்றி இருக்கிறது நரிக்கூட்டங்க, தன்னை நான் அப்படியே வேட்டையாடுறதுக்கு சுற்றி போட்டுட்டு இப்போ இவர் எக்னாலஜ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாருன்னா இவரை வேட்டையாடிடுவாங்கல்ல. ஸோ அதனால் பால் ஹேமன் பயந்துக்கிட்டு I am not acknowledge அப்படின்னு தான் சொல்லியிருப்பார். நான் பயந்துட்டேன், அதனால் பார்த்தீங்கன்னா நான் எக்னாலஜ் பண்ணுறேன் சோலோ அப்படின்லாம் சொல்லலை. I am not acknowledge for you, நான் only for acknowledge for Roman Reigns. என்னுடைய எக்னாலஜி எல்லாமே வந்து ரோமன் ரெயின்ஸுக்கு மட்டும்தான், தலை குனிவதும் தலை நிமிர்ந்தும் ரோமன் ரெயின்ஸுக்காக மட்டுமே அப்படின்னு சொன்னார். அதனால் பால் ஹேமனை அன்னைக்கு பாடையில் ஏற்றிட்டாங்க. ஸோ இதை நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, அப்படிப்பட்ட பால் ஹேமன், எதுக்காகவும் ரோமன் ரெயின்ஸை விட்டு கொடுக்காத பால் ஹேமன் ரசல்மேனியாவில் seth Rollins கூட சேர்ந்துட்டார். அதுக்கு காரணம் Roman Reigns CM Punk ரெண்டு பேரும் அவங்கள ஒழுங்காக கவனிக்கலை அப்படிங்கிறத பால் ஹேமன் சொல்கிறாரு. இப்போ seth Rollins இந்த வாரம் நடந்து முடிஞ்ச மண்டே நைட்டால் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், I acknowledge Seth Rollins. இந்த வார்த்தையை கேட்ட உடனேயே ஃபேன்ஸ் மத்தியில் அப்படி ஒரு பூ அண்ட் பல ஃபேன்ஸ் ஷாக்கிங்காக கூட இருப்பாங்க. ஏன்னா ரோமன் ரெயின்ஸை மட்டும்தான் எக்னாலஜ் பண்ணுவேன், பால் ஹேமன் வந்து யாருமே எக்னாலஜ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னவர் சிம்பிளாக பார்த்தீங்கன்னா நான் வந்து seth Rollins எக்னாலஜ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்போ Roman Reigns முன்னாடி எப்படி நிற்பார் தெரியுமா? பயபக்தியோடு நிற்பாருங்க. பயபக்தியோடு எப்படி ரெண்டு கையை எடுத்து கும்பிட்டுட்டு ரோமன் ரெயின்ஸை பார்த்துட்டு ரெண்டு நாள் கூட ரோமன் ரெயின்ஸையே பால் ஹேமன் பார்த்துட்டு இருப்பார். வச்சக்கண்ணு வாங்காமல் பார்ப்பார். சைட் அடிக்காரங்க கேட்டிங்கன்னா ஆமாம் சைட் அடிக்காரன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி வச்சக்கண்ணு பார்க்காம அப்படியே தின்னுற மாதிரி பார்ப்பார். அதே மாதிரி இப்போ seth Rollins பார்க்குறாரு. ஆக்சுவலி seth Rollins வந்து ரோமன் ரெயின்ஸோட காப்பின்லாம் நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா இவரோட கேரக்டர் வேறு, அவரோட கேரக்டர் வேறு. இப்போ Roman Reigns எப்படி வருவார்?
மாஸ் தீமோட. இவர் இப்படி ஒரு என்டர்டெயின்மெண்ட் டீமோட. இப்போ அவர் வந்து ஒரு ஹீல் கேரக்டர் தான், இவருக்கு பயங்கரமான ஒரு ஹீல் கேரக்டர் தான். பட் இருந்தாலும் ஃபேன்ஸ் வந்து seth Rollins நேசிப்பாங்க. வா Seth, I love you Seth அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் அவருடைய தீம் மியூசிக், அவருடைய என்ட்ரன்ஸ், ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல் எல்லாமே பக்கா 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 மக்கா கொக்கா மக்கா அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. ஸோ அதனால் seth Rollins ஃபேன்ஸுக்கு அடிப்படையாக எந்த விதமான டிஸ்டர்பும் கிடையாது. அண்ட் seth Rollins பழைய கேரக்டரில் தான் இருக்கிறத எடுத்து அவர் புதுசாக எதுவுமே பண்ணல, தனக்குன்னு சொல்லிட்டு ஒரு டீம் உருவாக்கியிருக்காரு. பட் ஆனால் நம்ம பால் ஹேமன் யாரையுமே எக்னாலேஜ் பண்ணமான்னு சொல்லிட்டு Roman Reigns எக்னாலேஜ் பண்ணிவிட்டு Roman Reigns முன்னாடி எப்படி பயபக்தியை கையெழுத்து கும்பிட்டு நிற்பாரோ அதே மாதிரி இப்போ seth Rollins பக்கம் மாறிட்டார். யாருக்காக மாறமாட்டேன்னு சொன்னாரோ அவருக்காக மாறிட்டார். இதுதான் ரசிகர்கள் மத்தியில், அதுவும் Roman Reigns ரசிகர்கள் மத்தியில் இப்போ ரொம்பவே பெரிய பேசு பொருளாக பேசிகிட்டு இருக்காங்க. அண்ட் அடுத்த நியூஸை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனல் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
WWE பார்த்தீங்கன்னா அப்கமிங்கில்
மணி இந்த பேங்க் பேப்பரையும் நடத்துகிறாங்க. இதில் ரே ஃபீனிக்ஸாக இருக்கட்டும், டிராகன் லீயாக இருக்கட்டும், அண்ட் எக்கச்சக்க டபிள்யூ இருக்கிற மாஸ்க் ரெஸ்லர்ஸ், லூச்சா ரிப்பப்ளிக் ரெஸ்லர்ஸ் இவங்களை பார்த்தீங்கன்னா மணி இந்த பேங்க் பேப்பரில் கன்ஃபார்ம் பண்ணல. இப்போதைக்கு பெண்டாவை மட்டுமே டபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்த வாரம் இருந்ததுனால மணி இந்த பேங்கில் இருக்காருன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் இந்த லூச்சா ரிப்பப்ளிக் ரெஸ்லர்ஸ் யாருமே வரல அப்படின்னு கேட்டிங்கன்னா, மணி இந்த பேங்க் நடக்கிற அன்னைக்கே டபிள்யூ வந்து வேர்ல்ட் கொலாய்ஸ் அப்படிங்கிற பேப்பர் நடத்துகிறாங்க. டபிள்யூ NXT மற்றும் ட்ரிபிள் 3 பேரும் சேர்ந்து நடத்துறது. டபிள்யூ இருக்கிற ஜேட் கேபிளுக்கு மேட்ச் வந்தாச்சு, ஸ்மாக்டவுனில் இருக்கிற ஃபண்டாஸ்மா டீமுக்கு வந்தாச்சு. இன்னுமே ரேமஸ் ஸ்டீரியோ இருக்கிறாரு. இதை தவிர்த்து டிராகன்லி இருப்பார், LW team இருப்பாங்க, நிறைய லூச்சா ரிப்பப்ளிக் ரெஸ்லர்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே மேட்ச் கொடுக்கணும். ஸோ அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அங்கே முடிச்சுட்டு, அதாவது மணி இந்த பேங்கும் வேர்ல்ட் கிளாஸும் ஒரே நேரத்தில் நடக்கலை, ஆனால் ஒரே நாளில் நடக்குது. அங்கேருந்து இங்கே ஃப்ளைட் ட்ராவல் பண்ணி வர்றதெல்லாம் இம்பாசிபிளான விஷயம். ஸோ அதனால் அவங்கள இந்த மணி இந்த பேங்கில் கலத்தி விட்டுட்டாங்க. ரே ஃபினிக்ஸாக இருக்கட்டும், டிராகன் லீயாக இருக்கட்டும், LW டீமாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லேடர் மேட்ச்சில் இருக்க மாட்டாங்க. அதனால தான் அவங்களெல்லாம் எலிமினேட் பண்ணிட்டாங்க. அப்படி பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு ஆண்ட்ராய்டையும் இருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். மேபி இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவரும் மெக்சிகன் ரெஸ்லர் தானே, அவரையும் ரிமூவ் பண்ண வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேங்க. WWE எம்டியாக இருக்கிற நிக்கோனை பற்றி உங்களுக்கு தெரியும். பல விதமான கேள்விகளை சும்மா அரசல் புரசலாக கேட்பாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மணி இந்த பேங்கை பொறுத்த வரைக்கும் வீக்லி வீக்லி ட்ரிபிள் த்ரெட்டாக ஒரு குவாலிஃபை வச்சு ஒருத்தரை தேர்ந்தெடுத்து மணி இந்த பேங்கில் சண்டை போட வைக்கிறீங்க. பட் நான் மணி இந்த பேங்கில் யாருடைய சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தர் வந்து மணி இந்த பேங்கை வெற்றி பெறுறது நல்லாவா இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி அது சரியான கேள்வி தான். ஏன்னா ப்ராக் லெஸ்னர் அண்ட் ஆஸ்டின் தேரி இந்த ரெண்டு பேரும் தான் இதில் உருட்டிப்பட்டிருக்கிறாங்க. ப்ராக் லெஸ்னர் சம்மந்தமே இல்லை, அவர் பாட்டுக்கு மணி இந்த பேங்கில் வந்தார், மணி இந்த பேங்க் எடுத்தார், வின் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டாரு. அவர் குவாலிஃபை இல்லை, ஜஸ்ட் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் மேம் அவர் ப்ராக் லெஸ்னர் நாங்கள் ஆட் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது இல்லை. அவர் பாட்டுக்கு வந்தார், மணி இந்த பேங்க் எடுத்தார், நான் தான் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார். இதே தான் ஆஸ்டின் தெரியும் பண்ணியிருப்பார். வின்ஸ் மெக்மேன் சொல்லிட்டாரு அப்படிங்கிறதுக்காக ஆஸ்டின் தெரி ஆட் பண்ணியிருப்பாங்க. நான் அதுக்கு முன்னாடி ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் எல்லாம் நடத்தி குவாலிஃபை ஆகி ஸோ இந்த மணி இந்த பேங்குக்கும் ப்ரிப்பரேஷன் பண்ண எல்லாருமே பார்த்தீங்கன்னா வேஸ்ட் அண்ட் ஃபாலோ ஆகிட்டாங்க.
அந்த மாதிரி நிலைமைகள் வருமா அப்படின்னு கேட்டதுக்கு வராதுன்னு சொல்லிக்கிறாங்க. மேனேஜ்மெண்ட் ரோல் அப்போ சரியில்லை. பட் ஆனால் இப்போ ட்ரிபிள் ஹெச் வந்து தெரியும், வீக்லி வீக்லி கஷ்டப்பட்டு ஒரு குவாலிஃபை நடத்துகிறாங்கன்னா அதில் எக்காரணத்தை கொண்டு ஒருத்தர் வெற்றி பெற வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத ஆணித்தரமாக சொல்லிட்டாங்க. இதை ஏன் நான் இப்போ சொல்ல விரும்புகிறேன்னா, சில ஃபேன்ஸ் என்ன சொல்கிறீங்கன்னா, Roman Reigns வந்து மணி இன் த பேங்குக்கு ரிட்டர்ன் ஆகிறான். மணி இன் த பேங்க், அதாவது seth Rollins எடுக்க வேண்டிய மணி இன் த பேங்கை Roman Reigns எடுத்துட்டு அதான் மணி இன் த பேங்க் வின்னர் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாராம். இதுக்கு தான் முத்துப்பள்ளி வைக்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ நீங்கள் நினைக்கிற மாதிரி மணி இன் த பேங்கில் குவாலிஃபை ஆகாத ஒருத்தர் வந்து மணி இன் த பேங்கை எடுத்து வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. மணி இன் த பேங்குக்காக குவாலிஃபை ஆகி மணி இன் த பேங்குக்காக சண்டை போடுற ஒருத்தர் தான் வந்து கண்டிப்பாக இந்த வருடம் மணி இன் த பேங்கை வெற்றி பெறுவார் அப்படிங்கிற மாதிரி WWE பார்த்தீங்கன்னா அஃபிஷியலி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் எனி ஒன் ஃபேன்ஸ் நீங்கள் இதை நினச்சிருந்தீங்கன்னா மறக்காமல் அதை விட்டுருங்க, அப்படிலாம் நடக்காது, இதை அஃபிஷியலி சொல்லிட்டாங்க. WWE பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும்னா 3 ஹவர்ஸாக டெலிகாஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பல பேர் வந்து கேட்ட கேள்வி, ஜூனுக்கு அப்புறமா வந்து WWE வந்து 2 ஹவர்ஸ் தானே டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க ஸ்மாக்டவுனை அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு இருந்தீங்க. WWE முடிவில் இப்போ ஒரு சில மாற்றங்கள் இருக்குது. அதிகப்படியான ஸ்டோரி லைன், அதிகப்படியான சாம்பியன்ஷிப், அதிகப்படியான மேட்சஸ் இதெல்லாம் டெவலப் பண்ணணும். குறிப்பாக WWE வந்து இப்போ அடுத்தடுத்த ப்ரோக்ராமிங் நீங்கள் பாருங்களேன். இப்போ WWE மணி இன் த பேங்க் நடத்துகிறாங்களா, மணி இன் த பேங்க் நடத்தி முடித்த ஒரு சில வாரங்களில் எவல்யூஷன் பேப்பர் நடத்துகிறாங்க. அடுத்து மீண்டும் ஒரு சாட்டர்டே நைட் மெயின் ஒன்று விளையாடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா WWE டேரெக்டாக வந்து night of champion. So next மந்தே WWE வந்து 3 பேப்பரையும் அடுத்தடுத்து கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நைட் ஆஃப் சாம்பியனுக்கு அப்புறமா WWE பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு பேப்பரையும் கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ அதுதான் சம்மர் ஸ்லாம். அதுவே டே 1 டே 2ன்னு இருக்குது. அதிகப்படியான மேட்சஸ், அதிகப்படியான ஸ்டோரி லைன் அவங்க அடுத்தடுத்து மூவ் பண்ணணும் அப்படிங்கிறதுனால மூவ் டு ஸ்மாக்டவுன் 3 ஹவர்ஸோ கண்டினியூ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைக்கு நெட்ஃப்ளிக்ஸில் தான் ரா டெலிகாஸ்ட் ஆகிறதுனால அதுக்கு ஒரு டைமிங் கிடையாது. சில நேரம் அவங்க ஸ்டோரிக்கு தேவைப்பட்டால் 3 மணி நேரம் நடத்துகிறானுங்க, சில நேரம் 2.25 மணி நேரம், சில நேரம் 2.75 மணி நேரம், 2.5 மணி நேரம்னு சொல்லிட்டு இஷ்டமேனிக்கு நடத்துகிறாங்க. ஆக்சுவலி அது வந்து மேனேஜ்மெண்ட்டுக்கு பிடிச்சிருக்கு தான். ஏன்னா ஒரு ஸ்டோரியை சுருக்கி எடுத்து புழிஞ்சு எடுத்து இந்த ஸ்டோரிக்காக இவ்வளோ நேரம் தான் நடத்தணும் அப்படிங்கிறது இல்லாமல் நெட்ஃப்ளிக்ஸில் எவ்வளோ நேரம் டெலிகாஸ்ட் பண்ணலாம், ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் முன்ன பின்ன ஆனாலும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு ஸ்பேஸ் கிடைக்குது, அந்த ஸ்டோரியும் நல்லா கொண்டு போகிறாங்களாம். ஸோ அது அவங்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குது. அண்ட் ஸ்மாக்டவுன் இப்போ 3 ஹவர்ஸ் இருக்கிறதுனால அதிகப்படியான ஸ்டோரியை கொண்டு போகிறதுக்கு வசமாக இருக்கிறதுனால 3 ஹவர்ஸ் ஷோவையே கொஞ்ச நாளைக்கு கண்டினியூ பண்ண போகிறாங்களாம். மேபி அது ஒரு மாதமாக இருக்கலாம் அல்லது 2 மாதமாக கூட இருக்கலாம். NXT great American badger அந்த பேப்பர் நடக்க போகுது. ஆக்சுவலி AEW வந்து யூஎஸ்ஏல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அரங்கத்தில் வந்து டெக்ஸாஸ், நம்ம நாங்கள் மாநகரம் உங்களுக்கு தெரியும், WrestleMania நடந்த இடம், அந்த டெக்ஸாஸில் வந்து ஆலின் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பேப்பரை நடத்தி அதிகப்படியான கல்லாக சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச் வந்து AEW ஒழிக்கணும் அப்படிங்கிறதுலே இருக்கிறதுனால என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? இப்போ டைரக்ட்லி இவங்க மோதுறாங்களா, நீங்கள் எப்படி மோதுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய இந்த கிரேட் அமெரிக்கன் பேஜரை கரெக்டாக ஆலின் நடக்கிற அன்னைக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது நீங்கள் எவ்வளோ பெரிய பேப்பர் நடத்தினாலும் எங்கள் NXT அளவுக்கு நீங்கள் ஈடு கிடையாதுடா அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக இப்படி பண்ணி அந்த பேப்பரில் ஜான்சனாவையும் கோடி ரோட்ஸையும் அட்வர்டைஸ் பண்ணி விட்டானுங்க. அவ்வளோதான். நீங்கள் எத்தனை ரெஸ்லர்ஸ் வேணால் கூட்டிகிட்டு வாங்க, நாங்கள் ஜான்சனா கோடி ரோட்ஸோட அட்வர்டைஸ் பண்ணியே அந்த NXT வந்து பேப்பரி மாதிரி கன்வெர்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறது தான் WWE plan. So சின்ன முயற்சியாக நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி தப்பிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு NXT sorry AEW முளைச்சிட்டு போனாலும் WWE விட மாட்டுக்கானுங்க. ஒரு காலத்தில் வச்சு முதுகுலேயே குத்துனீங்கல்ல, அதான் நாங்கள் சூலத்துலேயே குத்துறோம்னு சொல்லிட்டு குத்து குத்துன்னு குத்திட்டு இருக்காங்க போல இருக்குது. ஐயோ AEW பார்க்கறதுக்கே பரிதாபமாக இருக்குப்பா. கொஞ்சம் போட்டியை தள்ளி விட்டால் நல்லா தான் இருக்கும். சரி, இன்னைக்கான ரெஸ்லிங் செய்திகள் அவ்வளோதான். பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் செய்து கொள்ளுங்கள். And more videos subscribe to wrestling king Tamil.